மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜம்மு காஷ்மீர் சட்டசபைக்கு கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி முதல் கடந்த ஒன்றாம் தேதி வரை மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. தொண்ணூறு இடங்களை கொண்ட இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் பரூக் அப்துல்லாவின் தேசிய மாநாடு கட்சி, காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை இணைந்து களம் இறங்கியிருக்கின்றன. மெகபூபா முப்தியின் மக்கள் ஜனநாயக கட்சி தனித்து நின்றது. பாரதிய ஜனதா அறுபத்தி இரண்டு இடங்களில் மட்டும் வேட்பாளர்களை இறக்கியது. இது தவிர சையது முகமது அல்தாப் புகாரியை தலைவராக கொண்டு செயல்படும் ஜம்மு காஷ்மீர் நமது கட்சி நாற்பத்தாறு தொகுதியிலும், குலாம் நபி ஆசாத்தின் ஜனநாயக முற்போக்கு விடுதலை கட்சி இருபத்தி மூன்று இடங்களிலும், ஆம் ஆத்மி ஏழு இடங்களிலும் போட்டியிட்டன. ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் மூன்று கட்டங்களையும் சேர்த்து பதிவான வாக்குகள் சராசரியாக அறுபத்தி மூணு எண்பத்தெட்டு சதவீதம் மட்டுமே. இந்த வாக்குகள் அனைத்தும் நாளை எண்ணப்பட உள்ளது. இதற்கிடையே ஜம்மு காஷ்மீர் வரலாற்றில் முதல் முறையாக எம்எல்ஏக்கள் அஞ்சு பேர் அரசால் நியமிக்கப்பட உள்ளனர். முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கப்பட்ட பிறகு கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி செய்யப்பட்ட திருத்தத்தில் இந்த நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்டது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களுக்கு இணையான அதிகாரம் கொண்ட இவர்களை மத்திய அரசின் ஆலோசனையின்படி துணை நிலை கவர்னர் தேர்வு செய்ய உள்ளார். நியமன எம்எல்ஏக்கள் அஞ்சு பேர் சேர்க்கப்படுவதால் ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை தொண்ணூத்தஞ்சாக உயரும். இதன்படி பார்த்தால் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பதற்கு நாற்பத்தி எட்டு இடங்கள் பெற வேண்டும். எனவே புதிய அரசு அமைவதில் நியமன எம்எல்ஏக்கள் முக்கிய பங்கு வகிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் ஐந்து பேர் நியமன எம்எல்ஏக்களாக தேர்வு செய்யப்பட உள்ளனர். நியமன எம்எல்ஏக்களை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் காஷ்மீரிலிருந்து வெளியேறிய பண்டிதர்களுக்கு, அதாவது காஷ்மீர் பண்டிட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட உள்ளது. நாளை வாக்கு எண்ணிக்கை முடிந்த சூட்டோடு சூடாக அதிகாரமிக்க நியமன எம்எல்ஏக்களை தேர்வு செய்வதற்கான பணியும் தொடங்க உள்ளதாக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரை பொறுத்தமட்டிலும் அங்குள்ள மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டதன் அதிருப்தியை வெளிப்படுத்தவே பெரும்பாலானோர் வாக்களித்தனர்.
இது மட்டும்தான் அவர்களுக்கு ஒரே பிரச்சனையாக தேர்தலில் அமைந்திருந்தது. அங்கு நிலவி வரும் அரசியல் ரீதியான சூழலுக்கு வாக்களிப்பது மட்டும்தான் மக்களுக்கான ஒரே தேர்வாக இருந்தது. இந்த தேர்தலில் மெஹபூபா முப்தியின் மக்கள் ஜனநாயக கட்சிக்கு ஆறு முதல் எட்டு இடங்கள் கிடைக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவை வழங்கி அதிகாரத்தை பெறுவதில் மக்கள் ஜனநாயக கட்சி கிங்மேக்கராக இருக்கும். ஜம்மு பகுதியில் பாரதிய ஜனதாவை விட காங்கிரஸ் பெறும் செயல்திறனில்தான் முக்கிய அம்சமே இருக்கிறது. பாரதிய ஜனதா முந்தைய தேர்தலில் பெற்ற இருபத்தஞ்சு இடங்கள் அல்லது அதற்கு குறைவான இடங்களை பெற்றால் காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கும் முக்கிய காரணியாக இருக்கும். போல ஐந்து எம்எல்ஏக்களை நியமிக்கும் அதிகாரம் கவர்னருக்கும் இருப்பதால் ஆட்சி அமைப்பதில் பிரதான பங்காற்றும். கடந்த கால அதாவது நாடாளுமன்ற செயல்பாடுகளின் அடிப்படையில் இந்தியா கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எச்சரிக்கை கொடுக்க முயன்றாலும் தொழில்நுட்ப ரீதியாக அவர்கள் பலவீனமாக உள்ளதாகவே பாரதிய ஜனதா கட்சி கருதுகிறது. இந்த கணக்கில்தான் காஷ்மீரில் எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்ற, இல்லை ஜெயித்து விடுவோம் என்று நம்பிக்கையுடன் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் ஒரு இந்து முதல் மந்திரியை ஆட்சி பீடத்தில் அமர்த்த வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதாவின் நீண்ட கால திட்டம். இதனால் மராட்டியத்தை போன்று அரசியல் தேர்தல் ரீதியாக எதிர்க்கட்சிகளின் வீழ்ச்சியை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் முனைப்புடன் பாரதிய ஜனதா இருக்கிறது. இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்பது தேர்தல் முடிவுக்கு பின்னர் தான் தெரிய வரும். கட்சிகள் போடும் கணக்குகள் ஒரு புறம் இருக்க, காஷ்மீர் மக்கள் போட்ட வாக்குகள் யாருக்கு என்பது நாளை தெரிந்துவிடும்.